கூடத்துல ஒரு 2 மாத காலமா அந்த பிரச்சனை நடைபெற்று, அந்த பையனுக்கும் அந்த வெட்டப்பட்ட பையனுக்கும் 2 மாத காலமா அந்த பிரச்சனை இருந்திருக்குது. இதுவரைக்கும் பள்ளிக்கூட நிர்வாகத்துல இருந்து அந்த பிரச்சனையை என்ன ஏது அப்படிங்கிறத பேசி சரி பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? ஒரு மோட்டிவ் 2 மாசமா நடந்திருக்கு. அப்ப ஏற்கனவே இந்த பெற்றோர்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, ஸ்கூல்ல போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து தகராறு இருந்திருக்கு, அந்த பையனுக்கு இவருக்கு பிரச்சனை இருக்கு, அது என்னன்னு பேசி சரி பண்ணுங்க. இவங்க போய் கூட சொல்லியிருக்காங்க. அவன் இது வரைக்கும் அதை சரி பண்ணி அதை சமாதானப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. அவன் வந்து திட்டம் போட்டு அருவாளோட பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து வெட்டி 4 இடத்துல கையை தடுக்க போயிருக்கான், கையில வெட்டியிருக்கு, தோல்ல வெட்டியிருக்கான், தலையில வெட்டப்பட்டிருக்கு, 4 இடத்துல வெட்டப்பட்டிருக்கான். ஒரு அதை பாருங்க, இந்த பக்கத்துல இருக்க ஸ்கூலு தான் இது. அரசு மருத்துவமனைக்கு உடனே கொண்டு போய் சேர்த்துருக்கலாம்ல, அவங்க தனியார் மருத்துவமனையில கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க அந்த ஸ்கூல்ல இருந்து. அந்த பையன் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கான். காவல்துறை இந்த பிரச்சனையில இந்த மாணவரும் இந்த இதுக்கு பின்னணியாக யார் இருந்தாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இந்த பையனுக்கு 2 மாசமா பென்சில் பிரச்சனைன்னு சொல்றாங்க. அது என்ன பிரச்சனைங்கிற ஸ்கூல்ல இருக்க டீச்சருக்கு தானே தெரியும். அப்ப அது என்னங்கிறது சரி பண்ண வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்கா இல்லையா? இவ்வளவு நாளா ஒரு முன்னுரதை வளர்ந்து வெட்டக்கூடிய அளவுக்கு போகக்கூடிய அளவுக்கு இது பிரச்சனை இருக்கு. ஆகவே நாங்க இது சம்பந்தமாக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் நாங்கள் வந்து அந்த மாணவரை அந்த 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 பையனுடைய மாமா தமிமுன் அன்சார்னு அவர் எங்களுடைய கட்சியில 9வது வார்டுல செயலாளர் பொறுப்பில் இருக்கிறார் மனிதநேய மக்கள் கட்சியில. அவருடைய பையன் தான் அந்த பையன், அவருடைய மச்சன் தான் அவர். இவர் ஏற்கனவே கிட்னி நோயால பாதிக்கப்பட்டு ரொம்ப முடியாம இருக்கிறார். அவருடைய பிள்ளை தான் அந்த பிள்ளை. ஆகவே தமிழக அரசு இந்த விஷயத்துல நல்ல விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். தொடர்ந்து இது போன்ற பள்ளி மாணவர்கள் மீதான தாக்குதல் நடைபெற்றே இருக்கு. ஆகவே அரசு இந்த விஷயத்தை கவனம் செலுத்தி இது போன்ற சம்பவங்கள் நடக்காத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு குழுவை நியமனம் பண்ணி அதில் எல்லாரையும் எல்லா தரப்பு மக்களையும் இணைச்சு இந்த பிரச்சனைகளை தொடராத வண்ணம் பார்க்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கு. காவல்துறை இந்த விஷயத்துல கடும் நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
நன்றி நன்றி. அவங்க அம்மா.